வணக்கம் ஐடியா மக்களே. ஸோ இன்னைக்கான ஒரு லாங் வீடியோவில் நீங்கள் என்ன பார்க்க போகிறீங்க அப்படின்னா, ஸோ ஊரில் நாங்கள் பண்ண சின்ன சின்ன ஜாலியான விஷயங்கள் எல்லாத்தையும் வந்து உங்ககிட்ட வந்து ஆக்டிவிட்டீஸ் எல்லாத்தையும் வந்து உங்ககிட்ட வந்து நாங்கள் ஷேர் பண்ண போகிறோம். ஸோ போன உடனே என்ன விருந்து தான். ஸோ வடை வந்து எங்கள் வீட்டில் வந்து அது பெரிய ஃபேமிலி, நிறைய பேர் இருப்பாங்க. அதனால எல்லாருக்கும் சேர்ந்து வெளியில் அடுப்பில் தான் சமைப்பாங்க நாங்கள் போயிட்டோம் அப்படின்னா. ஸோ சூப்பராக சாஃப்டான வெளியில் கிறிஸ்பியான ஒரு சூப்பரான வடை, இட்லி, சாம்பார், சட்னி, கறி குழம்பு, மீன் குழம்பு இவ்வளவும் வந்து காலைல டிஃபனுக்கு இருந்தது. ஸோ நல்ல தைலம் தலையெல்லாம் போட்டு சூப்பராக குளிச்சுட்டு ஃப்ரெஷ்ஷாக வந்து எல்லாருமே சாப்பிட்டு முடிச்சிட்டோம். ஹானி, பெவின், ஜெஷு, எய்டன் எல்லாருக்குமே வந்து அங்கே போனால் வந்து பயங்கர ஆக்டிவாக இருப்பானுங்க. திடீர்னு பார்த்தா மரத்து மேலே இருப்பானுங்க, திடீர்னு வந்து டென்ட்டு கட்டுறேன்னு அதை வச்சு ஏதோ ஒன்று பண்ணிட்டு இருப்பானுங்க. ஆக மொத்தம் ஃபோனை நோண்டாமல் ஜாலியாக ஹாப்பியாக சுற்றிட்டு இருந்தானுங்கன்னா போதும் அப்படின்ற மாதிரி இருக்கும். பெவின், ஜாலியாக இருக்குமா ஊர்?
ஜாலியா இருக்கும்.
ஜாலியாக இருக்கும். போயிட்டோம்னா ரிட்டன் வர்றதுக்கு வர வைக்கிறது தான் எங்களுக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்கும். ஸோ அதுக்கப்புறம் காரெல்லாம் கொஞ்சம் வாஷ் பண்ண வேண்டியது இருந்தது. ஸோ அதெல்லாமே வாஷ் பண்ணி முடிச்சுட்டு நாங்களும் வந்து ஃபங்க்ஷனுக்கு ரெடி ஆகிட்டோம். ஆக்சுவலி நாங்கள் போனது வந்து என்னோடய அக்கா ஒருத்தவங்களுக்கு என்கேஜ்மெண்ட்டு. ஸோ அதுக்காக தான் நாங்கள் ஊருக்கு போயிருந்தோம். ஹஸ்பண்ட் வரல. நாங்கள் அம்மா, அப்பா, விக்கி, தம்பி ஃபேமிலியாக நாங்கள் போயிருந்தோமா. அப்போ வந்து எனக்கு கை கொஞ்சம் அடிபட்டு இருந்தது. அதை நான் பெருசாக ஷேர் பண்ணிக்கல எந்த இடத்துலையுமே. ஸோ அதுக்கு வந்து பாப்பா வந்து கொஞ்சம் பேண்டெல்லாம் கொஞ்சம் மாட்டி விட்டா, கொஞ்சம் பெயினாக இருக்குது அப்படி சொல்லிட்டு. அதுக்கப்புறம் அங்கேருந்து நாங்கள் பக்கத்தில் எங்கள் ஊருக்கு போயிட்டோம். பெரியம்மா ஊர்லேருந்து எங்கள் ஊர் தென்பேருக்கு போயிட்டோம். அங்கே வந்து சர்ச்சில் வந்து சிம்பிளாக ஒரு என்கேஜ்மெண்ட் வந்து நடந்து முடிஞ்சது. ஸோ நடந்ததுக்கப்புறம் எல்லாருமே வந்து பார்த்து பேசும்போது அவ்வளோ ஜாலியாக இருக்கும்ல. ஸோ அப்பா வந்து இது என்னோட சின்ன தம்பியோட குழந்த, அவரை வந்து அப்பா தூக்கி வச்சுட்டு அவர்கிட்ட விளையாடு காட்டிட்டு இருந்தாரு. எங்கள் சித்தப்பா, நான் எல்லாருமே சேம் சேம் கலர் சொல்லி ஜாலியாக பேசிகிட்டு இருந்தோம். எங்கள் சித்தப்பா வந்து எனக்கு எங்கள் அப்பா எப்படியோ அதே ஈக்குவல் தான் எங்கள் சித்தப்பாவும். ஸோ ஜாலியாக வந்து ஜாலியாக எப்பவுமே நானும் எங்கள் சித்தப்பாலாம் சேர்ந்தா சிரிப்பு சத்தம் தான் நிறைய கேட்கும். அந்த மாதிரி ஜாலியாக சிரித்து ஃபன் பண்ணிட்டு இருந்தோம். அதுக்கப்புறம் திரும்பியும் வந்து காரில் ஊருக்கு கிளம்பிட்டோம் பெரியம்மா வீட்டுக்கு. ஸோ வர வழியில் சோளம் வித்துட்டு இருந்தாங்க, சோளக்கதிர் நல்லா சூடாக இருந்தது. அதை வாங்கி நானும் ஹேனியுமே வந்து சாப்பிட்டுட்டு ஜாலியாக வந்து என்ஜாய் பண்ணிக்கிட்டே இருந்தோம். ஸோ அழகான விஷயங்கள் வந்து எப்போல்லாம் கிடைக்குதோ அப்போல்லாம் அனுபவிக்க ஆரம்பிச்சிடணும் இல்லை பெவின்?
நான் சாப்பிடல, நீங்க தானே சாப்பிட்டீங்க.
நான் எங்களுக்கு பிடிச்சது நான் சாப்பிட்டேன். நீ இவர் வந்து எப்படி தெரியுமா, ரொம்ப செலக்டிவான ஐட்டம்ஸ் தான் நம்மால் சாப்பிடுவாரு. நம்ம வந்து எல்லாத்தையுமே வந்து நானும் ஹேனிலாம வந்து எல்லாத்தையுமே சாப்பிடுவோம். அந்த மாதிரி வந்து நாங்கள் ஜாலியாக என்ஜாய் பண்ணோம். அதுக்கப்புறம் மெயினாக வந்து நிறைய ஃபன் ஆக்டிவிட்டீஸ்லாம் பண்ணோம்.
மாமா 10 ரூபா.
10 ரூபா கொடுத்து 2 ரூபாய் அடிச்சிருக்காரு.
தேய்ச்சது 10 ரூபாய், அடிச்சது 2 ரூபாய்.
சரி, 2 ரூபா 8 ரூபா நாங்க உங்களுக்கு தரோம்.
பெருசா வந்து இது
காட்டு காட்டு விக்கி, 600 வரணும்டா. அது பெரிய
500.
ஃபர்ஸ்ட் 10 இது பண்ணலாம்.
500லாம் இல்ல.
இந்தாங்க, ஃபர்ஸ்ட் ஒரு 10 எடுத்துருக்கணும்.
ஸ்டார் எத்தா?
அவ்வளவுதான் ஜோக்கர்.
ஸ்டார் ஸ்டார்
மா, பெவினுக்கு வந்து 52 502.
உனக்கு 502.
இல்ல
400லேருந்து 450.
நீ காட்டு சங்கீதா, உனக்கு?
ஐயோ ஸ்டார்.
விக்கி உனக்குடா?
ஸ்டார் தான்.
நீ குடுறா. குடு குடு.
400 வந்து
ஐயோ ஸ்டார்.
4 ஏதோ ஒன்று வந்திருக்கே. காட்டு காட்டு காட்டு.
இரு, எதுல இருந்து என்னது?
400 450யா?
35 ரூபாவா? இல்லையா?
இந்தா இதை வந்து.
இந்த குட்டி குட்டி சீட்டெல்லாம் கிழிச்சு பார்த்துட்டு நாங்கள் 20 ரூபாய் கொடுத்துட்டு 2 ரூபாய் ஜெயிச்சோம். ஆனால் அதில் ஒரு செம்ம ஜாலி ஃபன்னாக இருந்தது. அதுக்கப்புறம் இதுக்கு முன்னாடி வீடியோவில் பார்த்துருப்பீங்க கலிங்கல். ஸோ அந்த ஆற்றங்கரைக்கு எல்லாரும் போயிருந்தோம். இப்போ வந்து தண்ணி ரொம்ப கம்மியாக தான் இருக்குது. ஆனால் பார்க்குறதுக்கு அந்த இடம் மனசுக்கு அவ்வளோ ஒரு ஒரு எப்படி சொல்கிற மன ரம்மியமாக இருக்கும் சொல்லுவாங்கல்ல, அப்படி இருந்தது. கொஞ்சம் நடந்து போகிறதுக்கு தான் எனக்கு சிரமமாக இருந்தது. மற்ற எல்லாருமே வந்து பயங்கர ஹாப்பியாக வந்தாங்க. வர வழியில் வந்து பனை மரத்துலேருந்து பனங்காய், கரெக்டாக பனங்காய் தான் நினைக்கிறேன், பனங்காய் வந்து விழுந்திருந்தது. ஸோ அதை வந்து எல்லாரும் உடச்சி கொடுத்துருந்தாங்க. எல்லாருமே ரொம்ப ஜாலியாக சாப்பிட்டாங்க. ஆனால் எனக்கு தான் அந்த டேஸ்ட்டு சுத்தமாக செட் ஆகாத மாதிரி இருந்தது. இது இப்படி தான் இருக்குமா, ஏன்னா இது அப்படின்ற மாதிரி இருந்தது. ஆனால் சாரு ஹேனி பெவின்லாம் செம்மையாக ஆட்டம் போட்டாங்க. ஆக்சுவலி இங்கே தண்ணி நிற்கிது பார்த்தீங்களா, இது ஃபுல்லாகி ஓவர் ஃப்ளோ ஆகி வெளியே வரும்போது தான் அந்த ஸ்டெப்ஸ்லலாம் தண்ணி வரும்ல. ஸோ அதுதான் லாஸ்ட் வீடியோவில், ஊர் வீடியோவில் நீங்கள் பார்த்துருப்பீங்க. இப்போ தண்ணி கம்மியாக இருக்கிறதுனால இந்த மாதிரி ஒரு நிறைய இதுவே தண்ணி நிறைய தான், ஆனால் பார்க்கறதுக்கு வந்து இப்படி இருந்தது. ஆனால் ஒரு ரன்னிங் வாட்டரில் குளிக்கிறதுக்கும் நிற்கிற தண்ணியில் குளிக்கிறதுக்கும் வித்தியாசங்கள் இருக்குல்ல. ஸோ அதனால் நான் உள்ளே இறங்க மாட்டேன்ப்பா அப்படின்னு சொல்லிட்டு நான் உள்ளே இறங்கலை. ஸோ ஹேனி பெவின்லாம் உள்ளே இறங்கி பயங்கர ஆட்டம், மேலே வாங்க மேலே வாங்கினாலும் ஆட்டம் அடங்கவே இல்லை. அதுக்கப்புறம் தான் எங்கள் எல்லாருக்கும் ரொம்ப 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 இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு சூப்பர் ஆக்டிவிட்டி பண்ணோம். என்னன்னா டிரைவிங். ஸோ இந்த மாதிரியான விஷயங்கள் ஊருக்கு போகும்போது நிறைய ஸ்பேஸ் இருக்குமா, அதனால கொஞ்சம் தைரியமாக பண்ண முடியும். ஸோ நாங்கள் இந்த வாட்டி வந்து டிராக்டர், ஸோ என்னடா காரு பைக்கெல்லாம் தாண்டி இப்போ நாங்கள் டிராக்டர் வரைக்கும் போயிட்டோம். இதில் எனக்கு ரொம்ப சந்தோஷமான விஷயம், ஹேனி வந்து டிரைவ் பண்ணா. எப்படி இருந்தது ஹேனி?
ரொம்ப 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 சூப்பராக இருந்துச்சு. அதுவும் கற்றுக்கிறது வந்து ரொம்ப ரொம்ப ஈஸியாகவும் இருந்துச்சு.
ஈஸியாகவும் இருந்தது. எனக்கு அந்த கையை வச்சுக்கிட்டு ஏறி உட்காரதான் ரொம்ப கஷ்டப்பட்டேன். அதுக்கப்புறம் ஸ்டார்டிங்கில் லைட்டாக வந்து பயமாக இருந்தது. அதுக்கப்புறம் அவ்வளோதான், ஜாலியாக வந்து ஸ்டார்ட் பண்ணியாச்சு. அப்பு வந்து கொஞ்சம் சப்போர்ட் பண்ணா, ஏன்னா தனியாக போனால் பசங்க வேற இருக்காங்க. பெவின் தான் செம ஹைலைட்டு, கையெடுத்து கும்பிட்றான், அம்மா வேணாம்மா என்னை விட்டுடுமா, எனக்கு பயமா இருக்கு. ஆனால் வந்து எப்படியோ சக்ஸஸாக வந்து ஓட்டியாச்சு. ஸோ திரும்பியும் வந்து எப்போல்லாம் ஊருக்கு போகிறோமோ அப்போல்லாம் வந்து கொஞ்சம் எடுத்து ப்ராக்டிஸ் பண்ணிக்கிட்டே இருந்தோம்னா நல்லாவே.
நெக்ஸ்ட் நான் ஓட்டும் மரம்.
ஏன்னா போன பையனும் சார் வரல. நாளைக்கு அடுத்த ஒரு 2 டேஸ் போறோம். இந்த வீக்கெண்டு போறோம். அந்த வீக்கெண்ட்ல வந்து ஹஸ்பண்ட் வந்து டிராக்டர் ஓட்டலான்ற பிளான்ல இருக்காரு. அந்த டிராக்டர் எப்படி தெரியுமா இருக்கு? ஒரு குட்டி குதிரை வண்டி மாதிரி இருந்தது இல்ல அண்ணி?
அதே.
ஒரு மாதிரி ஒரு மாதிரி
டக் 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 ஒரு மாதிரி நல்லா இருந்துச்சு அது.
அந்த ஃபீல் நல்லா இருந்தது. ஸோ ஓவராலாக வந்து ஓகேப்பா அப்படின்ற மாதிரி இந்த vlog-ஐயும் நாங்கள் முடிச்சுக்கிறோம். சப்ஸ்கிரைப் பண்ணுங்க மக்களே.